Welcome to my channel. இது வந்து வெங்காயத்தாள் இப்போ தான் தோட்டத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இது பாருங்கள், இதை நான் என்ன செய்யணும்னா நல்லா க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிவிட்டு இந்த வேஸ்ட்டு, அதாவது இந்த பழுத்து போனதெல்லாம் எடுத்துட்டு நம்ம வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக இருக்குல்லையா வெங்காயம், ப்ரீமெச்சூர் வெங்காயம், இதெல்லாம் இதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம இதை நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு இதை கட் பண்ணி நம்ம சமையலில் யூஸ் பண்ணலாம். இதை வந்து நம்ம சமையலில் எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், அதனோட என்ன பெனிஃபிட்ஸுன்னு பார்க்கலாம். இப்போ இது ஃபுல்லாக நல்ல ஒரு க்ரீனான ஒரு கீரை தான் இது. இது என்ன செய்யலான்னா நம்ம பொரியல் செஞ்சுக்கலாம், ஆம்லெட்டில் பண்ணி போட்டுக்கலாம், தோசையில் போட்டுக்கலாம், சூப் ஐட்டம்ஸில் கலந்துக்கு சாப்பிட்லாம், சாலட்ஸில் சாப்பிட்லாம், நான்வெஜ்ஜு செய்யும்போது அதில் ச போட்டுக்கலாம், இல்லை வெஜிடபிள் பிரியாணி செய்யும்போது சாப்பிட்லாம். இது தனியாகவே குருமாவாக பண்ணி சாப்பிட்லாம். இல்லை இதை வந்து பருப்போடு போட்டு அப்படியே அது கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலும் இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறப்ப சாப்பிடும்போது நல்லா நமக்கு விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இதிலிருந்து கிடைக்கிது. இதில் வந்து கே விட்டமின் சி இருக்குது, பி டூ இருக்குது, தைமின் இருக்குது, அப்புறம் calcium, potassium, manganese, magnesium, copper, phosphorus, chromium, folate எல்லாமே இருக்குது. ஸோ இது ரொம்ப நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. இந்த நார்ச்சத்து நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு மலச்சிக்கல் போயிடும். அதே மாதிரி இந்த பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. இது வெந்தயத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் அவங்களுக்கு நல்ல ஒரு கீலிங்கை கொடுத்துரும். இது வந்து நல்ல குளிர்ச்சி குடிக்கக்கூடியது. இதில் வந்து கரோட்டினாய்ட்ஸ் நிறைய இருக்குது. ஸோ கரோட்டினாய்ட்ஸ் இருக்கிறதுனால நம்ம கண்ணுக்கு ரொம்ப நல்லது. மாலை கண் நோய், கண்ணோட அழுத்தம், கண் புரை இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இது ந அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நமக்கு வராது. அதே மாதிரி இதில் நார்ச்சத்து இருக்குதுன்னு சொல்லினா, நார்ச்சத்து என்ன செய்யுதுன்னா மலமிலே ம நல்லா மலச்சிக்கல் இல்லாமல் தடுக்கிறதோட ப்ளட்டில் வந்து கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி நல்ல கொலஸ்ட்ராலோட ஃபஸ்ட்டு அள அளவை வந்து அதிகப்படுத்துது. அதனால நமக்கு ரத்த சம்மந்தமானதாக ஹார்ட் அட்டாக் வருது. ரத்த குழாய்கள்லாம் நல்லா சீராகி ரத்தம் எங்கேயுமே அடைப்பு இல்லாமல் போய் நமக்கு ஹார்ட் அட்டாக்கு இதெல்லாம் வராமல் தடுக்குது. இதில் சல்ஃபர் அதிகமாக இருக்குது. ஸோ அதுவும் வந்து நமக்கு ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கக்கூடிய சக்தி உள்ளது. இதில் வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இதய துடிப்பு சீராக இருக்கும். ரத்த அழுத்தம் வந்து சீராக இருந்து நமக்கு மெயின்டைன் பண்ணிக்க அப்படியே ஏறாத இறங்காமல் கரெக்டாக பண்ணிக்கிறதுனால நமக்கு பிபி வந்து நார்மலாக இருக்கும் இந்த கீரை எடுத்துக்கிறதுனால. இன்னும் இதில் வந்து விட்டமின் சி இருக்குது. அதனால் என்ன ஆகுதுன்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, மற்ற தொ பல வகையான தொற்று நோய்கள், இந்த பாக்டீரியாவிலேருந்து வர்றது, வைரஸ்னால் வர்றது, இல்லை பருவ காலங்களில் வர்றது, அந்த மாதிரியான இப்போ மழை காலம்னா மழை காலத்தில் சில தொற்று வரும், வெயில் காலம்னா அந்த மாதிரி, குளிர்காலத்தில் வரும். இந்த மாதிரி தொற்றுக்களுக்கு எல்லாம் வந்து இது ஒரு சிறந்த மருந்தாகவே பயன்படுது. சீனர்கள் வந்து இதை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அவங்க வந்து இந்த இந்த கீரையிலேருந்து, வெங்காயத்தாள்லேருந்து அவங்க என்னென்னா ம மெடிசன் கூட தயாரிக்கிறதா சொல்கிறாங்க. இதில் வந்து இரும்பு சத்து, ஃபோலேட் இருக்கனால ப்ளட்டு வந்து நல்லா உருவாகி நல்லா உற்பத்தியாகி நமக்கு வந்து ரத்த சம்பந்தமான நோய்கள்லாம் வராமல் தடுக்கும். இதில் பொட்டாசியம் இருக்குது, கால்சியம் இருக்குது. இதெல்லாம் இருக்கிறனால நமக்கு வந்து ஜாயிண்ட் பெயின், கால்சியம் டெஃபிஷியன்சினால் வரக்கூடிய அந்த குறைபாடுகள்லாம் குறைஞ்சி நமக்கு ஹெல்த் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட நீரெல்லாம், நீர் அதாவது சிறுநீரகம் நல்லா செயல்பட்டு சிறுநீரகத்தில் இருக்க கெட்ட நீரெல்லாம் வெளியேறிடும். இது ஒரு நீர், அதாவது யூரினை அதிகப்படுத்தி கொடுத்து கற் கற்கள் வராமல் தடுக்கக்கூடியது. இதில் குவர்சிட்டின் அப்படிங்கிற ஒரு என்சைம் இருக்குது. அந்த என்சைம் என்ன செய்யுதுன்னா, இந்த ஃப்ளவனாய்ட்ஸ் இதோடெல்லாம் சேர்ந்து நமக்கு வந்து கேன்சர் செல்களை வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸை வந்து உருவாகாமலே தடுத்து, உருவாகிற தடுத்து அந்த செல்களை அழித்து நமக்கு வந்து நல்ல ஒரு அதாவது கேன்சர்லேருந்து நமக்கு விடுதலை கிடைக்குது. அதே மாதிரி இதில் இருக்கிற பெப்டின் அப்படிங்கிற ஒரு என்சைம் வந்து என்சைம் சொல்ல முடியாது, கெமிக்கல், அது வந்து நமக்கு குடலில் புற்றுநோய் வரதை தடுக்குது. இன்னும் இதில் வந்து காப்பர் இருக்குது, குரோமியம். இதில் வந்து கேலரிஸ் கம்மி. ஸோ வந்து இது நம்ம நிறைய ஒரு கப்பு நிறைய கூட எடுத்துக்கலாம். வதக்குனாவே நிறைய வதக்குனா கூட கொஞ்சமாக ஆகிடும். அதனால் நம்ம இது தாராளமாக எடுத்துக்கலாம். இது வயிற்றுல வந்து ஃபில்லிங் ஒரு வயிறு வந்து ஃபில் பண்ண மாதிரி இருக்கும். அதனால் இந்த எடை குறைப்புக்கு எடை குறைப்பு இப்போ இருக்கிறவங்களாம் இதை எடுத்துக்கிட்டாங்கன்னா எடை வந்து, ஏன்னா இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, கேலரிஸும் கம்மியாக இருக்குது, ஒரு ஃபில்லிங் எஃபெக்டை கொடுக்கும். ஸோ இது வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப, அதாவது எடையை குறைக்கிறதுக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதோடு இதில் வந்து இன்னும் மற்ற வின அதாவது குரோமியம் இருக்கிறது, அந்த மெக்னீசியம், மேங்கனீஸு, காப்பர் எல்லாமே உடம்புக்கு வந்து நல்லா இருக்கும். பாஸ்பரஸும் வந்து நமக்கு பற்களுக்கும் போனுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நமக்கு கண்ணுக்கு இது கே விட்டமின் ஏ அதில் வந்து கரோட்டினாய்ட்ஸ் இருக்கிறதுனால அது வந்து கண்ணுக்கு நல்ல ஒரு கண்ணுக்கு நல்ல ஹெல்த்தியான ஒரு பவரை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி இதில் வந்து நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி ரத்த ஓட்டம் சீராகி நம்ம உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இது நல்லா ஹெல்ப் பண்ணுது. இது வந்து செரிமான பிரச்சனையை தீர்க்குது. அதை இதை வந்து இன்னும் இந்த கீ கீரையோட நம்ம சீரகம் சோம்பு ரெண்டும் கலந்து ஒரு சூப்பு மாதிரி செஞ்சு குடித்தோம்னா நமக்கு இப்போ தாகம் அடங்கவே இல்லை அடங்கவே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அந்த தாகத்தை வந்து அடக்கக்கூடிய சக்தி இதுக்கு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த பெண்களுக்கு பீரியட்ஸ் டயத்தில் வந்து நாட்கள் தள்ளி போகிறது, இல்லை ப்ளீடிங் அதிகமாகிறது, அந்த பிரச்சனைக்கும் இது வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுது. இதை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நல்ல பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வரதும், அதோடு வந்து அந்த பீரியட்ஸ்னால் வர பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகக்கூடியதாகவும் இருக்குது.
மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் அதாவது கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய இப்போ வெங்காயம் அறுவடை சீசன். இந்த அறுவடைக்கு முன்னமே வந்து இப்போ இப்போ கூட என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பயிரெல்லாம் நல்லா விளைஞ்ச பயிரெல்லாம் பறிச்சிருவாங்க. இந்த சின்ன சின்ன பயிரெல்லாம் அப்படியே விட்டுருவாங்க. அது வந்து அதிலேருந்து நம்ம நிறைய இது அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இன்னும் வந்து என்னென்னா, நம்ம ப இந்த மாதிரி எடுக்கும்போது ரொம்ப நமக்கு வந்து ஈஸியாகவும் கிடச்சிரும். அதே நேரத்தில் என்னென்னா இப்போ அவங்களுக்கும் நஷ்டம் இருக்காது. அது மாதிரி இருக்கும்போது நம்ம இதை எடுத்து செஞ்சு சாப்பிட்லாம். இது கடைங்கள்லேயும் விற்கிறாங்க. கடைங்களில் விற்கும்போது இது கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா மெடிசன்ஸ் எதுவும் இப்போ ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சீசனிங் ஃபுட்டு நமக்கு எப்பயுமே வெங்காயம் வந்து எல்லா சீசன்லேயுமே கிடைக்கிது. இந்த வெங்காயத்தாள் வந்து எல்லா டயத்துலேயும் கிடைக்கிது. இந்த வெள்ளை வெள்ளை கலர்லேயும் கிடைக்கிது. இந்த மாதிரி நம்ம நம்ம நாட்டு இதுவும் கிடைக்கிது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் கிடையாது. ஒரு கட்டு பத்து ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம மருந்து வந்து நிறைய எடுக்கிறத விட இந்த மாதிரி நல்ல நமக்கு ஹெல்த்துக்கு ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி இருக்கிற இப்போ சா உணவுப் பொருட்களை எடுத்துக்கிட்டோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு என்னுடைய கருத்துக்கள் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.